கடந்த மூன்று மாதங்களுக்கு பின்னர் உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. நேற்று காலை உக்ரைனின் தலைநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தற்போது உக்ரைனில் குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள நிலையில் மின்சார வசதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உக்ரைனில் பல பகுதிகளில் மின்சார இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நூற்றி இருபது ஏவுகணைகள் மற்றும் தொன்னூறுக்கும் அதிகமான ஆளில்லா விமான தாக்குதல்களால் உக்ரைனின் மேற்கு பகுதியில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் பல பகுதிகள் தீப்பற்றி எரிகின்றன. தலைநகர் கீவ் மற்றும் டொனாஸ், எல்விக், ஒடேசா உள்ளிட்ட பல பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நேட்டோ நாடுகளுடன் உக்ரைன் இணைவதை தடுக்க அந்நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடுத்தது. அது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆயுத உதவியுடன் ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் மின் உற்பத்தி நிலையங்கள், மின் பகிர்வு மையங்களை குறிவைத்து ரஷ்யா கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதில் உக்ரைன் தலைநகர் கீவ் உட்பட பல நகரங்களில் உள்ள மின் உற்பத்தி மையங்கள் மற்றும் மின் பகிர்வு மையங்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் மூலம் இந்த தாக்குதல்கள் தொடர்வதால் தலைநகர் கீவ் உள்ளிட்ட பல இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் குளிர்காலத்தில் மின் வசதியின்றி மக்கள் அவதிப்படுகின்றனர். உக்ரைனுக்கு உளவியல் ரீதியான நெருக்கடியை அதிகரிப்பதற்காக ரஷ்யா இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து உக்ரைன் எரிசக்தி துறை அமைச்சர் ஜெர்மன் ஹலாசென்ஸ்கோ முகநூலில் வெளியிட்டுள்ள பதிவில், உக்ரைனில் மின் நிலையங்களை குறிவைத்து மற்றுமொரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. உக்ரைன் முழுவதும் மின் உற்பத்தி மையம் மற்றும் மின் பகிர்வு மையங்களை ரஷ்யா குறிவைத்து தாக்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரிசி சிபிஷா கூறுகையில், அமைதியான நகரங்கள், தூங்கும் மக்கள், முக்கிய கட்டமைப்புகள் மீது ரஷ்யா மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது என்றார். இதேவேளை உக்ரைனின் அண்டை நாடுகளான ருமேனியா மற்றும் மொல்டோவா போன்றவை ரஷ்யா வேண்டுமென்றே குளிர்காலத்தில் உக்ரைனில் உறைபனி நிலைமைகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டின. கடந்த ஆண்டு குளிர்காலத்திற்கு முன்னதாக ரஷ்யா இதே போன்ற தாக்குதல்களை நடத்தியதாக உக்ரைனிய எம்பி ஒருவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் மிகப்பெரிய தனியார் எரிசக்தி நிறுவனம் தாக்குதல்களால் அதன் வெப்ப ஆற்றல் ஆலைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் அதன் விளைவாக சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளது.